ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து ரொம்ப இந்த பூஜை பண்ணக்கூடிய விரும்பிகள் நிறைய பேர் இருப்பாங்க. என்ன மாதிரியான பூஜைகள் யார் சொன்னாலும் அதை ரொம்ப ஸ்ரத்தையாக இல்லை ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்கிறவங்க அநேகம் பேர் இருக்காங்க. அதுவும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொண்டு ஃபாலோ பண்ணுறவங்க பரிகாரங்களோ இல்லை இன்றைக்கி நம்ம வந்து ராசி பலன் சொல்கிறோம், இந்த கோயிலுக்கு போங்கன்னு, அந்த அம்மாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 70 வயசு 80 வயசு இருக்கும். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ காலையில் அவங்க வீட்டில் என்கிட்ட சொல்லுவாங்க, நோட்புக் பேனாவோடு உட்காந்துக்குவாங்களாம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்தையும் அந்த அம்மா எழுதி, அவங்க வந்து ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஸ்கூலில் வந்து படிக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு பெருமைன்னா, அவங்களுக்கு நான் வந்து ஒரு மகள் போன்றது தான். என்ன ஒரு குரு ஸ்தானத்தில் வச்சு அவங்க சொல்லுவாங்க, நான் சொன்னது ஒருத்தங்களா, அந்த மாதிரி அநேகம் பேர் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பூஜை விஷயங்களை நம்ம சொல்கிறோம், இல்லை இது பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளோ அதில் ஒரு ஆர்வம் காட்டி அதை ஸ்ரத்தையாக வந்து பண்ணி அதுக்கு நான் பலனையும் பெற்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த பிறவியில் நான் இந்த ஜென்மத்தில் நான் பிறவி எடுத்ததற்கு பலன் வந்து அதாங்க. அதனால தான் இதெல்லாம் இப்போ நான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ஒரு பூஜை முறை வந்து ரொம்ப பண்டைய காலத்தில் இந்த முறையை வந்து கையாண்டிருக்காங்க. சில பேர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, சில பேர் ஃபாலோ பண்ணாமல் விட்டுருவாங்க. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் ஒரு மகாலட்சுமிக்கு எப்படி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் பூஜை வகைகள்லாம் எடுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனையோ ஆயிரக்கணக்கான விஷயங்கள் வந்து இருக்குது. பட் நமக்கு தெரிஞ்சது வந்து கொஞ்சம்தான். ஏன்னா இதை பற்றி தெரிந்தவர்கள் நம்மளிடத்தில் சொல்லும் பொழுது அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறைகளுக்கு அது போகல. பட் இன்றைக்கி யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஃபேஸ்புக்கு இதெல்லாம் வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடியது. காலத்திற்கும் உங்கள் பசங்க நாளைக்கு வந்து இன்னும் அட்வான்ஸ்டு இதெல்லாம் வந்துடும் நாளைக்கெல்லாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது இதெல்லாம் வந்து இந்த பதிவுகள்லாம் வந்து பாரு எப்போவுமே சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த சித்திரை மாதம், இப்போ நான் கார்த்திகை மாதத்தில் ஒரு பூஜை பண்ணால் விசேஷம், ஐப்பசி மாதம் ஒரு பூஜை பண்ணால் விசேஷம், அதே மாதிரி வைகாசி மாதத்தில் ஒரு பூஜை அப்போ சித்திரை மாதம் யாருக்கு வந்து அது உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு தான். ஸோ இப்போ வந்து சூரியனும் சுக்கிரனும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த எப்பொழுதுமே நீங்கள் ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், இல்லைன்னா அடுத்த கட்டத்தில் இருக்கும். இந்த சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இந்த சித்திரை மாதத்தில் அதுவும் சுக்கிரவாரத்தில் ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது நமக்கு வீட்டில் வந்து ஒரு நல்ல மங்களகரமாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஒரு சுபம் வரலாம், இல்லை மகாலட்சுமி அம்சம் அங்கே இருக்கும். ஸோ ஒரு வருடத்தினுடைய ஆரம்பம் சித்திரை மாதம் அப்படிங்கிறது ஒரு புது வருடத்தினுடைய ஒரு ஆரம்பம். அப்போ சித்திரை மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் முழு பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதம்.
அதே ஐப்பசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ இந்த சூரியன் வந்து உச்சபலம் பெற்று செவ்வாயின் வீட்டில் இருக்கும் பொழுது ஒன்று சுக்கிரன் அவர் கூடவே இருப்பார், இல்லைன்னா அடுத்த கட்டத்துக்குள்ள அவர் வந்து போவார். ஸோ இந்த மேஷ மாதத்தில், அதாவது இந்த சித்திரை மாதத்தில் சூரியனுடன் சுக்கிரன் வந்து இருப்பார். 3 கிரகங்கள் வந்து சேர்ந்து இருக்கும் இந்த மேஷ மாதத்தில். சூரியன், சுக்கிரன், அப்புறம் செவ்வாயும் வந்துடுவார், புதன் வந்துடுறார் மேஷத்தில். ஸோ இப்படி ஒரு கிரக சேர்க்கை மேஷத்தில் வந்து வரக்கூடும். இந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் ஒரு மிகப்பெரிய யோகத்தை வந்து கொடுக்கும். என்ன மாதிரியான யோகம் அப்படின்னா, ஒன்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தால் அது சரியாகும். இப்போ நம்ம இந்த வெள்ளிக்கிழமையில் பூஜை பண்ணும் பொழுது இது சுக்கிரஹோரையில் பண்ணணும். எப்போ காத்தால 6 to 7. இந்த சுக்கிரஹோரையில் எப்படி இந்த பூஜையை பண்ணணும்? சுக்கிரனுக்கான ஒரு பூஜை. ஸோ சுக்கிரனுக்கு அம்சம் யார்? மகாலட்சுமி. ஸோ இதை நீங்கள் மகாலட்சுமி பூஜைன்னு சொல்லலாம், இல்லை நீங்கள் வந்து இது சுக்கிரனுக்கான ஒரு பூஜைன்னு சொல்லலாம். நம்ம வந்து எப்பொழுதுமே விளக்கேற்றுற மாதிரி நீங்கள் குத்து விளக்கு இருந்தால் குத்து விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. இந்த குத்து விளக்குக்கு வந்து ஜென்ரலாக நம்ம அன்று அந்த வெள்ளிக்கிழமை வந்து என்ன மாதிரியான வஸ்திரம் சேர்க்கலாம் அதில் அப்படின்னா வெண்பட்டு சேர்க்கறது ரொம்ப விசேஷம். ஸோ நீங்கள் ஒரு குத்து விளக்கு எடுத்துக்கோங்க, அது எந்த சைஸ் வேணாலும் இருக்கலாம். உடனே நிறைய பேர் போடுவீங்க குத்து விளக்கு இல்லை காமாட்சி விளக்குக்கு ஏற்றலாமான்னு. நீங்கள் காமாட்சி விளக்கு ஏற்றினாலும் சரி தான், ஆனால் காமாட்சி விளக்கில் வஸ்திரம் போட முடியாது, குத்து விளக்கு இருந்தால்தான் வஸ்திரம் போடலாம். இதில் வந்து அந்த குத்து விளக்கை நல்லா ஏற்றி இப்போ வந்து பெருமாள் கோயில் வாசலில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கெலாம் இந்த சம்பங்கி பூவை அழகாக இப்படி கட்டியிருப்பாங்க ஒரு ஆரம் மாதிரி. அதனால் அந்த விளக்கினுடைய பாதத்தில் அந்த பீடத்தில் நீங்கள் அந்த வெள்ளை வெண்பட்டு வஸ்திரத்தை போட்டுட்டு, நீங்கள் வெண்பட்டு வேணும்னா இந்த நல்லி இந்த கடைங்கள்லாம் இருக்கு இல்லையா, பீஸில் வந்து கிழிச்சிக்கலாம். இது இப்படி பத்திரமா வச்சுருந்தீங்கன்னா அப்புறம் எப்போ வேணாலும் அடுத்த வருஷம் சித்திரை மாதத்தில் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை வந்து நீங்கள் பண்ணலாம். அதனால் ஒன் டைம் இந்த பட்டு நம்ம வெண்பட்டை வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம அதை கண்டினியூஸாக எவ்ரி இயர் வந்து பண்ணலாம். ஸோ இந்த வெண்பட்டை வந்து குத்து விளக்கில் வந்து சேர்த்துட்டு அந்த சம்பங்கி பூவை வந்து அந்த பீடத்தில் அந்த பாதத்தில் வந்து போட்டுடணும். இந்த பூஜைக்கு வந்து முக்கியமாக அர்ச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ தான். ஸோ நீங்கள் வந்து எனக்கு இந்த இப்போ தாமரைப்பூ விலை ஜாஸ்தி தான், பட் நமக்கு ஒரு நல்லா இருக்கணும், வீட்டில் வந்து மங்களகரமாக இருக்கணும்னா கொஞ்சம் செலவெல்லாம் பார்க்கக்கூடாது. இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லலாம். ஸோ 6 to 7 Kanakadhara ஸ்லோகம் சொல்லலாம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லலாம், ஸ்ரீ சுக்தம் சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ. தெரியலையா யூடியூப்பில் போட்டு கேட்டுக்கோங்க.
இது வந்து 6 தாமரைப்பூ வாங்கிக்கலாம். இப்போ 6 தாமரைப்பூ வாங்கினீங்கன்னா ஒரு தாமரைப்பூவை நீங்கள் பாதத்தில் வச்சிடலாம் சுவாமி மகாலட்சுமிக்கு. மீதி இருக்கிறத இதழ்களால் எடுத்து அர்ச்சனையை பண்ணலாம். இல்லை 24 தாமரைப்பூ வாங்கி நம்ம அர்ச்சனை பண்ணும்பொழுதே அந்த தாமரை பூவாலேயே நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப அந்த விளக்கு பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வைர நெக்லஸ் வச்சுருந்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு வைர நெக்லஸை நீங்கள் போடலாம். இல்லை என்கிட்ட வைரம் இல்லைன்னா வெள்ளை கல்லில் இருக்கக்கூடிய எந்த அணிகலனுமே அந்த சுக்கிரனுக்கு வந்து நீங்கள் போட்டு, இல்லை வெள்ளியில் வந்து உங்களுக்கு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சேர்த்து அதை வந்து பண்ணலாம். ஸோ வெள்ளியில் என்கிட்ட செயின் இருக்குது, வெள்ளியில் ஒரு நெக்லஸ் இருக்குது, இதை நான் போடலாம், தாராளமாக போடலாம். ஸோ இந்த குத்து விளக்கை நீங்கள் எப்படி அலங்காரம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது முக்கியம். அதில் வெண்பட்டு வஸ்திரத்தை சேர்க்குறீங்க, நல்ல தாமரை பூவால். இந்த தாமரையில் 2 கலர் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது, பிங்க்கும் இருக்குது. வெள்ளை தாமரை வாங்கி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளை தாமரை கிடைக்கல அப்படின்னா பிங்க்கு கலர் தாமரை வாங்கி அர்ச்சனை பண்ணுங்கள். ஸோ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் பூஜை பண்ணணும். பிள்ளையார் பூஜை பண்ணதுக்கப்புறம் இந்த தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணணும். இதுக்கு நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கண்டு சாதம். இது வந்து க்ஷீரா அன்னம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம சொன்னது எல்லாமே ஒயிட்டு தான். ஸோ சுக்கிரன் அப்படிங்கும்போது அது வெண்மை நிறம் அப்படிங்கிறதுனால எல்லாமே வெண்மை நிறத்தில் நம்ம அந்த சுக்கிரஹோரையில் பண்ணும் பொழுது தனம் தானியம் எல்லாமே நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது தான். இது வந்து பழைய காலத்தில் பாட்டிகள் இல்லை அதற்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணாங்க. அப்போல்லாம் லேடிஸ் எல்லாம் வீட்டில் இருந்தாங்க, டைம் இருந்தது, ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தாங்க. ஸோ ஒருத்தங்க வந்து பூஜை பண்ணாங்கன்னா ஒருத்தங்க சமைப்பாங்க, ஒருத்தங்க குழந்தைங்கள பார்த்துப்பாங்க. இன்றைக்கி எல்லா வேலையும் ஒருத்தங்களே பண்ணணும் அப்படிங்கும் பொழுது ரொம்ப கஷ்டம்தான். முடிந்தவர்கள் செய்யுங்க, முடியாதவர்கள் கையை கூப்பி சாமியை கும்பிட்டுக்கோங்க. உடனே கமெண்ட்டில் ஐயோ மேடம் இது எனக்கு செய்ய முடியல, வேறு பூஜை சொல்லுங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இந்த பூஜையை இந்த வெள்ளிக்கிழமை இப்படித்தான் செய்ய முடியும். கல்கண்டு சாதம் செய்து நெய்வேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி காமிச்சு மங்கள ஆரத்தி நம்ம வந்து எப்பொழுதுமே ஆரத்தி கரைப்போம் இல்லையா? ஸோ குங்கும ஆரத்தி வந்து வெத்தலை போட்டு சுவாமிக்கு வந்து இது பண்ணி அந்த அம்பாளை நீங்கள் அப்படியே இங்கே நித்தியவாசம் இரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பூஜை பண்ணுறவங்களுக்கு உகந்தது. என்னால் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 பண்ண முடியாது, வேறு ஏதாவது ஒரு டைம் இருக்கா அப்படின்னா ஈவினிங் 8 to 9 பண்ணலாம். ஸோ இதுதான் சித்திரை மாதத்தில் 2வது வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை முறை. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.